மகனே என்னடா இது கோலம்? இதுதான்டாடி புள்ளைங்கோ புள்ளைங்கோவா பொறுக்கி மாதிரி இருக்கடா. வீட்டில் இருக்கும்போது உடம்பு அப்படி கொதிச்சிச்சு. இவங்க ஆஸ்பத்திரி கூட்டு வந்த உடனே காய்ச்சல் நின்றுச்சே. இவங்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. பேசாம நம்மளாம் எந்திரிச்சு ஓடிடுவோமா? என்ன வாத்தி, எங்க கிளாஸுக்கு பாடம் நடத்த வந்தியா இல்ல போனை நோண்ட வந்தியா? எவன்டா அது கூட்டத்துக்குள்ள இருந்து கத்துறது? தோலை உரிச்சிருவேன். டேய் இங்க எல்லாரும் வாங்கடா, நம்ம ஆர்டர் போட்டதெல்லாம் தனியா ஒருத்தன் உட்காந்து அடிச்சு வெளுத்து கட்டி இருக்கான்டா. டேய் யாரா நீ? அண்ணே நான் தானே சப்ளையரு. எல்லா சாப்பாடையும் கரெக்டா வச்சிருக்காங்க, நான் பாத்துக்கிருக்கேனே. என்ன அது பாத்துக்கிருக்கியா?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
மச்சான் டிவி கிடையாது, வண்டி கிடையாது, போனு கிடையாது, அப்புறம் எப்படி மச்சான் உனக்கு ஜெயிலுக்குள்ள பொழுது போச்சு? அதான் நேர நேரத்துக்கு சாப்பாடு தந்துடுறாங்களே, அதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? நைட்டு தூங்குறதும் பதினோரு மணி, காலையில எந்திக்கிறதும் பதினோரு மணி. இப்படி இருந்தா வீடு எப்படா விளங்கும்? டேய் என்னடா இங்க சவுண்டு ஓவரா இருக்கு? ஒன்றும் இல்லை வாத்தியாரே, சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கோம். வாத்தி போகட்டும்டா, அப்புறம் உனக்கு இருக்குடா. இவன் ஒரு அரமண்டலு, எங்க போனாலும் போன் எடுத்து ஒரு செல்ஃபியை போட்டுறியான். ஏன் மச்சான் உன் புள்ள அழுகுறியான்? உன் முகத்தை பக்கத்துல கொண்டு வந்தியா? ஆமா மச்சான். அப்புறம் அழுகாம என்னடா பண்ணுவியான்? தம்பி சொல்றேன்னு சங்கடப்படாத, இருந்தாலும் இதை உன்கிட்ட சொல்லி தான் ஆகணும். நீ ஒரு வேலைக்கு ஆக மாட்டறப்பா.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ.
என்ன மச்சான் இன்னும் கேண்டீனை திறக்காம வச்சிருக்காங்க? கேண்டீனை மட்டும் திறக்காம விடட்டும், சுப்ரீம் கோர்ட் வரைய போகண்டா. இந்த திறந்துட்டாங்களே.
ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா.
kaipulla.
உனக்கு என்னடா ஹோம்ஒர்க்லாம் கிடையாதா? உட்காந்து டிவியை பார்த்துக்கிருக்க. ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதி முடிச்சிட்டேன் டாடி. அப்போ புக் எடுத்து படிக்க வேண்டியதுனடா. டிவியை பார்த்தா பரீட்சையில பாஸ் ஆயிருவியா?
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இதுல கோவப்படுறதுக்கு என்னடா இருக்கு? நீ வரமாட்டேன்னு தெரிஞ்சு நாங்க மட்டும் ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு சாப்பிட்டோம்.
நீ
நீ திடீர்னு வருவேன்னு எங்களுக்கு எப்படா தெரியும்? சங்கடப்படாதடா டேய். பாரப்பா, அந்த காலத்துலயும் பேப்பர் படிக்கிறதுக்கு இளவட்டம்லாம் இருக்காங்க. நானே வேலைக்கு ஆட்கள் தேவை எங்கேயா போட்டிருக்காங்களாம் பார்த்துக்கிருக்கேன். இவங்க வேற.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ.
அண்ணே இன்ஜினில் பெரிய பிரச்சனைண்ணே, நீங்கள் வண்டியை தானே மாற்றி ஆகணும். தம்பி உனக்கு ரிப்பேர் பார்க்க தெரியுமா தெரியாதாப்பா? அண்ணே யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? மச்சான் உன் சிரிப்பே சரியில்லையே, என்னடா பண்ண? நீ அந்த கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கும் போது நாங்கள் ஒரு பால்கோவா டப்பா ஆட்டையை போட்டேன். டேய் யாரா நீ? நான் போகிற வர இடத்துக்குலாம் வந்து ரூட்டை கொடுத்துக்கிருக்க, உனக்கு என்ன தான்டா ஆகணும்? அண்ணே ஒரு பத்து ரூபா பிஸ்கட் தாங்கண்ணே. என்ன குரல் மட்டும் கேட்குது, ஆளை காணோம். அண்ணாஜி இது எவ்வளோ ஆச்சுன்னு கணக்கு பாருங்க. ஏன் அண்ணாஜி கணக்கு பார்க்க சொன்னால் கண்ணாடியை போடுறீங்க? கண்ணு தெரியாதுப்பா எனக்கு. டேய் சும்மா தானே இருக்க, கடையில் போய் காய்கறி சாமான் வாங்கிட்டு வாடா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கு கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டேறீங்களடா.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ.
மச்சான் ரொமான்டிக்கா ஹீரோமா நீ திரும்புடா, அப்பதான் மச்சான் வீடியோ நல்லா வரும். டூருக்கு ஏதோ ஆகாத போகாத பஸ்ஸை பிடிப்பாங்கன்னு பார்த்தோம். பரவாயில்ல, கொடுத்த காசுக்கு பிரயோஜனமாக ஏசி பஸ்ஸை பிடிச்சிருக்காங்க. ஏறுங்கடா ஏறுங்கடா, இனிமேல் தான்டா அலப்பறையே இருக்கு. போடுறது பழைய சோறு, ஆனால் எனக்கு வச்சிருக்க பேரு டைகரு. நியாயமாடா இது?
பச்சை மண்ணு புள்ள ரெண்டு.
மற்ற நாள்லாம் சாம்பார் மட்டும்தான் வைப்பாங்க. இன்னைக்கு நான் காய்ச்சலில் படுத்து கிடக்கேன், எனக்கு மட்டும் இட்லியை கொடுத்துட்டு இவங்க மட்டும் சிக்கன் ரைஸு புரோட்டான்னு வாங்கி சாப்பிட்டு இருக்காங்களே. தெரிஞ்சுதான் பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா?
போனா போகட்டும்.
தம்பி உனக்கு என்னப்பா சாமான் வேணும்? அது வந்து என்ன சொல்லுப்பா, என்னப்பா வேணும்? மறந்துட்டேனே, வீட்டில் போய் கேட்டு வந்துடுறேனே. அட என்னப்பா நீ. ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு தூக்கமும் முக்கியங்க.